Much Sam Prasad, ரொம்ப நன்றி. பிளாட்டினம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கூகுள் சொல்கிறத கேட்காதீங்க, நம்ம கிறிஷ் பற்றி நமக்கு தெரியும். இல்லை இல்லை, நான் எதுவும் கேட்கல. இப்போ இருக்கான்னு சொன்னாங்க, அது மட்டும் தான் கேட்டேன். லவ் பண்ணுறது, இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறது, அதெல்லாம் நான் எதுவும் கேர் பண்ணிக்கல. பிரசாத் கணேசன் ஹாய். கேம் விளையாட்டு வைக்கணுமா? இமோஜ் கேம் தான் வைக்கணும். I love you அக்கா. Smile please. Views கம்மியாக போகிறதால தான் கேம் எதுவும் வைக்கல. Welcome Prasad. என்ன பண்ணுறீங்க? 1000 ஒரு மொபைல் தான் இருக்குது, ஒரு லைக் போட்டு விட்டேன். ராஜு பாய் thank you. வாங்க ராஜ்மோகன், welcome. ஷிப்போட டாப்ல இருந்து இந்த மாதிரி ஹைட்ல ரோப்பா இருந்துக்கிட்டு செக் பண்ணணும் அக்கா. ஐயோ கஷ்டமான ஒர்க்கு தான். சாம் பிரசாத் வாங்க, welcome welcome. Hi JPR super. சரி ஓகே. என்னோட தங்கச்சிக்கு வேற கேம் தெரியாது. வேற என்ன கேம்? இப்போ நான் லைவ்ல இருக்கேன், நீங்க எல்லாம் ஆப்போசிட்ல இருக்கீங்க, நான் என்ன கேம் விளையாட முடியும்? நமக்கு தெரியும், ஒரு ரீசனுக்காக தான் வர்றதில்ல. சாப்பிட்டியா பை தனி ஒருவன்? இல்லை, ஜஸ்ட் வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம், அது கூட பண்ண மாட்றான். சாப்பிட்டேன் தனி ஒருவன், நான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் சாம் பிரசாத். நீங்க உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? எங்கேருந்து பேசுறீங்க? எந்த ஊரு? மறுபடியும் வந்துட்டியா தி கிரேட். மறுபடியும் ஒழுங்கா பேசு, இல்லைன்னா மறுபடியும் டைம் அவுட் கொடுப்பேன். நீங்க பாடல் ஹம்மிங் பண்ணுங்க, நாங்க கண்டுபிடிக்கிறோம். பாடல் ஹம்மிங்கா? செட் ஆகுமா? ஒரு பாப்பா தாங்க. சென்னையா? சென்னையில எங்க இருக்கீங்க சாம் பிரசாத்? சொல்லுங்க சொல்லுங்க கோகுல். நான் கிளம்புறேன், ஒர்க் பார்க்க போறேன். ஈவினிங் லைவ்ல பார்க்கலாம். சரி ராகவ் சகோ பாய். திருவொற்றியூர் அங்க இருக்கீங்களா? ஓகே. திருவொற்றியூர்னா இது இருக்கே அங்கதானே முருகர் கோயில் இருக்குல்ல? அவ்வளோ ஹைட்டா? Muthuselvam hi. North Chennai. Swathi hi bye. Siva bro. Madam சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கணேசன். நோ நோ ஹம்மிங் வேணாம், சாரி, தப்பா நினைக்காதீங்க கணேஷ் ப்ரோ. முத்துசிவன் ஹாய். ம். அதுதான் அங்க பாம்பன் சாமிகள் இது இருக்குல்ல, பெரிய பிளஸ்ஸிங்க நீங்க அங்க இருக்கிறது சாம் பிரசாத். சூப்பர். அங்க வருவேன் எப்பயாச்சும். ஏன்னா ரொம்ப லாங் எனக்கு. அதனால ஒரு 2 வாட்டி தான் வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாம்பன் சாமிகளோட அந்த இது ஜீவசமாதி. கண்டிப்பா. உச்சக்கட்டம் அழகின் ஓவியமே. அப்புறம் என்ன ஒர்க் பண்றீங்க? என்ன படிச்சிருக்கீங்க? அதை பத்தி சொல்லுங்க. உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க. உச்சக்கட்டம் அழகின் ஓவியமே. நீங்க பேசுறது சரியில்லையே. அது ஏன் என்கிட்ட வந்து சொல்றீங்க? தி கிரேட். நீங்க பேசுற மீனிங்கே தப்பு மாதிரி இருக்கு. குரோம்பேட் லக்ஷ்மி நகர்ல இருக்கேன் மேடம். தெரியும், நான் டிகிரி முடிச்சிருக்கேன். ஓகே. அன்மேரிட் தானா? மஞ்சு ஒர்க் பண்றீங்களா? எங்க ஒர்க் பண்றீங்க? சிக்கோ ஓகே ப்ரோ. கோட் படத்துல ரோப்ல போட்டுக்கிட்டு விஜய் பில்டிங் ஹைட்ல இருந்துட்டு ஸ்னேகாக்கு ஃபோன் பேசுவாரு ஞாபகம் இருக்கா? நான் கோட் படமே பார்க்கலையே. என்கிட்ட நீ சொல்லிட்டு இருக்க. தோழா வச்சு பார்த்திருக்கேன், கோட் பார்க்கல நானு. ஸ்லம் போர்டில் ஒர்க் பண்றேன். ஸ்லம் போர்டு ஓகே. தெரியல எனக்கு, இருந்தாலும் ஓகே. மது சுதர்சன் ஹாய், நல்லா இருக்கேன். சரி ஓகே the great. இது அவ்வளோ கயிறு டைட்டாக கட்டியிருக்கீங்க. எல்லோ கயிறா? இல்லைங்க, லூஸாக தான் இருக்குது பாருங்க. தெரியுதா? லூஸாக தான் கட்டியிருக்கு.